புதுச்சேரியில் தீப்பிடித்து எரிந்த அரசு சுற்றுலா பேருந்து, பயணிகள் தப்பித்தோம் உயிர் பிழைத்தோம் என்று ஓட்டம். புதுச்சேரிக்கு வருகிற சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி கடற்கரை, மெரினா கடற்கரை, ஈடன் பீச், சுண்ணாம்பாறு படகு குழாம், திருக்காஞ்சி உட்பட பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வகையில் புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் மினி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிஆர்டிசி மினி பேருந்து சின்ன வீராம்பட்டினம் பகுதிக்கு சென்றுவிட்டு ஆறு பெண்கள் உட்பட பத்து சுற்றுலா பயணிகளுடன் திரும்பி வந்து கொண்டிருந்தது. அப்போது ஓடைவெளி அரசு ஆரம்ப பள்ளி எதிரே வந்தபோது பேருந்தின் இன்ஜின் பழுதாகி தீப்பற்றி எரிந்ததுடன் அதிலிருந்து அதிக புகை வெளியேறியது. இதை கண்டதும் சுற்றுலா பயணிகள் கூச்சலிட்டனர். இதனையடுத்து ஓட்டுநர் உடனடியாக பேருந்தை நிறுத்தினார். அப்போது உயிர் பிழைத்தால் போதும் என்று எண்ணி பயணிகள் அலறிய வண்ணம் பேருந்தில் இருந்து இறங்கி ஓடினர். பின்னர் ஓட்டுநரும் நடத்துனரும் என்ஜினில் இணைக்கப்பட்ட பேட்டரி வயரை கழற்றிவிட்டு தீ விபத்தை தடுத்து நிறுத்தினர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. புதுச்சேரியில் கடல் கடும் சீற்றத்துடன் அலைகள் ஆர்ப்பரித்து ஐந்து அடி உயரத்தில் எழும்புவதால் பொதுமக்கள் சுற்றுலா பயணிகளை குளிக்க தடை விதித்து போலீசார் பேரிகார்டுகளை அமைத்து உள்ளே செல்ல அனுமதி மறுத்து வெளியேற்றி வருகின்றனர். புதுவையின் முக்கிய சுற்றுலா தலமாக விளங்கும் கடற்கரை சாலை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து தங்களது பொழுதை கழித்து மகிழ்வது வழக்கம். தற்பொழுது குளிர்ந்த காற்றுடன் ரம்யமான சூழ்நிலை நிலவுவதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுவைக்கு வந்து கடற்கரை அழகை ரசித்து செல்கின்றனர். இந்நிலையில் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்தம் காரணமாக புதுவை கடல் கடுமையான சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் கடல் அலைகள் ஆர்ப்பரித்து வந்து சுமார் ஐந்து அடி உயரம் வரை எழும்புகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் கடற்கரை மணலில் இறங்க போலீசார் தடை விதித்துள்ளனர். மேலும் பழைய துறைமுக பகுதியில் கடலில் இறங்கி மக்கள் குளித்து மகிழ்வது வழக்கம். இருப்பினும் கடல் அலைகளின் உயரம் மற்றும் சீற்றம் தொடர்ந்து அதிகரிப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கடலில் இறங்கி குளிக்க தடை விதித்து பேரிகார்டுகளை அமைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை ஒட்டி ஏராளமான வெளிநாட்டவர் புதுவைக்கு வர துவங்கியுள்ளனர். உள்ளூர் மக்களும் வெளிமாநில சுற்றுலா பயணிகளும் கடற்கரைக்கு வந்து கடல் அழகை ரசிக்க கடற்கரை மேற்பரப்பில் மட்டும் போலீசார் அனுமதித்துள்ளனர். இருப்பினும் சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் கடலில் இறங்கி குளிப்பதும் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்தும் வருகின்றனர். அப்படி கடலில் இறங்க முயற்சிக்கும் போது போலீசார் வானிலை எச்சரிக்கையை கூறி அறிவுறுத்தி அவர்களை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரியில் வருகின்ற புத்தாண்டை கொண்டாடிட கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவில் கடற்கரை சாலையில் சுற்றுலா பயணிகள் கூடுவார்கள் என்பதால் எழுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக கடற்கரை சாலை ஆய்வுக்கு பின் புதுச்சேரி டிஐஜி தகவல் தெரிவித்துள்ளார். சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு தமிழகம், கேரளா, ஆந்திரா உட்பட பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பயணிகள் வருகை புரிந்து கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நிகழ்ச்சிகளை கொண்டாடுவது வழக்கம். குறிப்பாக கடற்கரை சாலையில் ஒரு லட்சத்திற்கும் மேலாக குவியும் மக்கள் புத்தாண்டை கலை நிகழ்ச்சிகளுடன் மிகவும் ஆரவாரமாக கொண்டாடுகின்றனர். இதனால் இந்த ஆண்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் டிஐஜி சதீஷ்சந்திரன் தலைமையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணி மற்றும் கடலோர காவல்துறை போலீசார் கடற்கரை சாலையில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்பு புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு செய்யப்படும் பாதுகாப்பு ஏற்பாடுகள், பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரை சாலைக்கு வரும் நுழைவு வாயில்கள், அடிப்படை வசதிகள் மற்றும் அனைத்து ஏற்பாடுகள் குறித்து போலீசார் ஆலோசனை நடத்தினர். மேலும் கடற்கரை சாலை செல்லும் ஒயிட் டவுன் பகுதி சாலைகள் முழுவதுமாக வாகனங்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும், சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் நிறுத்திட ஆறு இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும், ஒயிட் டவுன் பகுதியில் வசிப்பவர்கள் பாஸ் வழங்கப்படும் என்றும், அவர்கள் வாகனம் மட்டும் அனுமதிக்கப்படும் என்றும் கூறியவர், இந்த முறை கூடுதலாக சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி கடற் இந்த முறை கூடுதலாக சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி கடற்கரை சாலையில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் எழுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் உயர்ரக கோபுரங்கள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கடற்கரை சாலை போலீசாரின் தீவிர கண்காணிப்பில் இருக்கும் என்றும், கொண்டாட்டத்திற்கு வரும் நபர்கள் கடலில் இறங்கி குளிக்காதவாறு கடலோர காவல்படை போலீசார் தீவிர கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட உள்ளதாகவும், அதேபோன்று புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெறும் அனைத்து கடற்கரை சாலைகளிலும் போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட டிஐஜி உத்தரவிட்டுள்ளார்.
புதுச்சேரியில் பதினெட்டு ஆண்டுகளாக நடந்து வரும் உப்பனாறு வாய்க்கால் பாலத்தின் பணியை விரைந்து முடிக்க கோரியும், பாலம் கட்டுமான பணியில் நடைபெற்று வரும் ஊழல் குறித்து சிபிஐ விசாரணை நடத்திட வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது பாலத்தின் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் நகரின் முக்கிய பகுதியான காமராஜர் சாலை மறைமலையடிகள் சாலையில் இணைக்கும் வகையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உப்பனாறு வாய்க்கால் மேல் பதினேழு கோடி ரூபாயில் பாலம் அமைக்கும் பணி துவங்கப்பட்டது. பதினெட்டு ஆண்டுகளாகியும் இந்த பணி முடியாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்பொழுது இந்த பாலத்தின் பணிகளை முழுமையாக முடிக்க அரசு தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. பதினெட்டு ஆண்டுகளாக கிடப்பில் உள்ள பாலத்தின் பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தியும், பாலம் கட்டுமான பணியில் நடைபெற்ற ஊழல்கள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்திட வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அக்கட்சியினர் மறைமலையடிகள் சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாதி கட்டி முடிக்கப்படாமல் உள்ள பாலத்தின் மீது ஒரு சிலர் ஏறி நின்று அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை பதிவு செய்தனர். இதனால் போராட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டதை அடுத்து செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், பாலம் கட்டுமான பணியில் எழுபது கோடிக்கு மேல் ஊழல் நடைபெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து துணைநிலை ஆளுநர் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்றும் அப்பொழுது அவர் வலியுறுத்தினார்.
பணியினுடைய காலதாமதத்திற்கும் இந்த காலதாமதத்தை பயன்படுத்தி எழுபது கோடி ரூபாய் அளவில் முறைகேடும் ஊழலும் செய்திருக்கக்கூடிய அந்த இந்த பிரச்சனையில் துணைநிலை ஆளுநர் அவர்கள் இந்த அரசின் அத்தனை அத்தனை முறைகேட்டுக்கும் வெறும் பார்வையாளராக இல்லாமல் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட உத்தரவிட வேண்டும் சொல்லி கேட்டுக்கிறோம். இந்த பாலத்தை வந்து இந்த கட்டுமான பணியை விரைந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் கேட்டுக்கிறோம். அதனால தான் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், ஆற்றல் மிக்க எதிர்க்கட்சி தலைவரிடம் இந்த பிரச்சனையை கொண்டு சென்ற உடனே அதிமுக சார்பில் நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துங்கன்னு சொன்னார். அந்த அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது,
புதுச்சேரியில் வருகின்ற புத்தாண்டை கொண்டாடிட கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவில் கடற்கரை சாலையில் சுற்றுலா பயணிகள் கூடுவார்கள் என்பதால் எழுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக கடற்கரை சாலை ஆய்வுக்கு பின் புதுச்சேரி டிஐஜி தகவல் தெரிவித்துள்ளார். சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு தமிழகம், கேரளா, ஆந்திரா உட்பட பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பயணிகள் வருகை புரிந்து கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நிகழ்ச்சிகளை கொண்டாடுவது வழக்கம். குறிப்பாக கடற்கரை சாலையில் ஒரு லட்சத்திற்கு மேலாக குவியும் மக்கள் புத்தாண்டை கலை நிகழ்ச்சிகளுடன் மிகவும் ஆரவாரமாக கொண்டாடுவார்கள். இதனால் இந்த ஆண்டும் புதுச்சேரி கடற்கரை சாலையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் டிஐஜி சத்யசுந்தரம் தலைமையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கண்காணிப்பாளர்கள் மற்றும் போலீசார் கடற்கரை சாலையில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்பு புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு செய்யப்படும் பாதுகாப்பு ஏற்பாடுகள், பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரை சாலைக்கு வரும் நுழைவு வாயில்கள், அடிப்படை வசதிகள் மற்றும் அனைத்து ஏற்பாடுகள் குறித்து போலீசார் ஆலோசனை நடத்தினர். மேலும் கடற்கரை சாலை செல்லும் ஒயிட் டவுன் பகுதி சாலைகள் முழுவதுமாக வாகனங்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும், சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் நிறுத்திட ஆறு இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும், ஒயிட் டவுன் பகுதியில் வசிப்பவர்கள் பாஸ் வழங்கப்படும் என்றும், அவர்கள் வாகனம் மட்டும் அனுமதிக்கப்படும் என்றும் கூறியவர், இந்த முறை கூடுதலாக சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி கடற்கரை சாலையில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் எழுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் உயர்ரக கோபுரங்கள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கடற்கரை சாலை போலீசாரின் தீவிர கண்காணிப்பில் இருக்கும் என்றும், கொண்டாட்டத்திற்கு வரும் நபர்கள் கடலில் இறங்கி குளிக்காதவாறு கடலோர காவல்படை போலீசார் தீவிர கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட உள்ளதாகவும், அதேபோன்று புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெறும் அனைத்து கடற்கரை சாலைகளிலும் போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட டிஐஜி உத்தரவிட்டுள்ளார்.